கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் சாம்பல்பட்டி ரயில்வே நிலையத்தில் நின்று செல்லும் கோவை திருப்பதி விரைவு ரயிலை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் வரவேற்று கொடியசைத்து திருப்பதிக்கு வழி அனுப்பி வைத்தார் கிருஷ்ணகிரி மாவட்டம் சாம்பல்பட்டி ரயில்வே நிலையம் வழியாக கோவையில் இருந்த திருப்பதிக்கு விரைவு ரயில் நாள்தோறும் சென்று வந்தது இந்த ரயில் சாம்பல்பட்டி ரயில்வே நிலையத்தில் நின்று செல்ல வேண்டும் என மாவட்ட மக்கள் முன்னாள் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லகுமாரிடம் கோரிக்கை விடுத்ததை அடுத்து டாக்டர் செல்லகுமார் ரயில்வே அமைச்சர் மற்றும் ரயில்வே உயர் அதிகாரிகளை அணுகி சாம்பல்பட்டி ரயில்வே நிலையத்தில் கோவை திருப்பதி விரைவு ரயில் நின்று செல்லும் அனுமதியை பெற்றுத்தந்தார் இதனை அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த சாம்பல்பட்டி ரயில் நிலையத்தில் கோயம்புத்தூர் முதல் திருப்பதி வரை செல்லும் திருப்பதி விரைவு ரயில் சாம்பல்பட்டி நிலையத்தில் செல்வதை அடுத்து அந்த ரயிலை வரவேற்கும் விதமாக தற்போதைய கிருஷ்ணகிரி பாராளுமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் கோபிநாத் தலைமையில் கூட்டணி கட்சியினர் காங்கிரஸ் கட்சியினர் ரயிலுக்கு பூஜைகள் செய்தும் வாழைமரம் தோரணங்கள் கட்டி பூஜைகள் செய்தும் மகிழ்ந்தனர் பின்னர் சாமல்பட்டி ரயில்வே நிலையத்தில் நின்று சென்ற கோவை திருப்பதி விரைவு ரயிலை திருப்பதிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் கொடியசைத்து வழி அனுப்பி வைத்தார் மேலும் இந்த விழாவின் போது முன்னாள் மாவட்ட தலைவர்கள் குமாரவேல் நாஞ்சல் ஜேசு மாவட்ட துணை தலைவர்கள் பி சி சேகர் ரெகமத்துல்லா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நரசிம்மன் மாநில செயலாளர் ஆறுமுகம் ராஜகுமாரவேல் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரகு மாநில செயலாளர் ஏகம்பவானன் வட்டார தலைவர் தனஞ்சயன் சேவத்தல மாவட்ட தலைவர் தேவராஜ் உள்ளிட்ட கூட்டணி கட்சியை சேர்ந்த ஏராள மாணவர்கள் கலந்து கொண்டனர்கள் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றி வைக்கப்பட்டதால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க